ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் மகாநதி சீரியலோட ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜமுனா வந்து நம்ம கங்கா கிட்ட நம்ம காவேரி அக்கா வந்து விஜய்க்கு துரோகம் பண்ணுறா, அவளுக்கு ஒரு தப்பான நோக்கம் இருக்குது நிவின் மேலே அப்படின்னதும் கன்னத்திலே பலார்னு அடிக்கிறாங்க. யாரோ ஒருவர் சொன்னாங்கிறதுக்காக நம்ம அக்காவே வந்து சந்தேகப்படுறேடி, உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, நீலாம் ஒரு பொண்ணா இப்படிலாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. காவேரி இந்த வீட்டுக்காகவும் நமக்காகவும் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கா, அதை கூட கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம இப்படி அவளை பற்றி தப்பாக பேசுறியே, உன் கூடவே நீ பேசவே மாட்டேன்டி, உனக்கு எப்படி தான் மனசு வருதோ தெரியல இப்படிலாம் பேசுறதுக்கு அப்படின்னு ரொம்ப அசிங்கமா திட்டிட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து காவேரி அழுதுட்டே நேரா வீட்டுக்கு வராங்க. கங்காவை பார்த்ததும் சோகமா இருந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு காவேரி, எது பிரச்சனையா அப்படின்னு கங்கா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டதும் அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எல்லாமே தெரியும் ஜமுனா சொல்லிட்டா அப்படின்னதும் ஓடி போய் நம்ம கங்கா வந்து ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சரி சரி அழாத, இங்க பாரு, அவ ஏதோ கிறுக்குத்தனமா அப்படிலாம் பேசிட்டு இருக்கா, நான் சரி பண்றேன் உன் பிரச்சனையை, நீ அழாத காவேரி, எனக்கு உன்னை பத்தி தெரியும், நீ என்னோட தங்கச்சிடி, நான் உன்னை தப்பா நினைப்பேனா என்ன, நீ அழாத, எல்லாம் சரியா நடக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. இவங்க வந்து அழுதது வந்து நம்ம விஜய் வந்து பார்த்துட்டுறாங்க. நேரா கங்கா போனதுக்கு அப்புறமா காவேரி என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், நான் இப்படி அழுறதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே விஜய் அப்படின்னு நம்ம காவேரி வந்து மனசுல யோசிக்கிறாங்க. காவேரி நான் உங்ககிட்ட தான் கேட்குறேன், நான் கேட்குறேன்னு தப்பா நினைக்க வேணாம், நானும் பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்ச நாளா நீங்க சரியாவே என்கிட்ட பேசுறதும் இல்லை, முகம் கொடுத்து பேசுறீங்களும் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் நல்லா புரியுது, ரொம்ப நாளா நல்லா அப்செட்ல இருக்கீங்க, என்ன ஆச்சு காவேரி, என்கிட்ட சொல்லக்கூடாதா என்ன? ஆமா என்கிட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையா, நீங்க சொன்னீங்கன்னா நானும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்லங்கிற மாதிரி நம்ம விஜய் வந்து சொன்னதும் ஐயோ விஜய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு லேசா தலை வலிக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு காவேரி அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ விஜய் வந்து யோசிக்கிறாங்க, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, காவேரி வந்து ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்காங்க, அதனால தான் இப்படி ரொம்ப நாளாக அப்செட்டாக இருக்காங்க, காவேரி இப்படி இருந்ததை நாம பார்த்ததே இல்லையே, ஏதோ ஒன்று இருக்குது, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல் காவேரியை கூல் பண்ணுறதுக்கு நாம காவேரி ஆசைப்பட்ட மாதிரி அந்த பெரிய வீட்டையே அவங்களுக்கு புக் பண்ணி அவங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்கணும். அப்போ நம்ம காவேரி நல்லபடியாக பேசுவாங்க, வளமை போல சிரிப்பாங்க, எப்படியாச்சும் நம்ம காவேரி முகத்தில் சிரிப்பை பார்க்கணும், அதே மாதிரி என் மேலே இருக்கிற காதலை வந்து வெளிப்படுத்தணுங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம காவேரியோட பர்த்டே வருது. ஸோ அங்கே பார்த்தோம்னா நம்ம காவேரி பேர்லேயே வந்து அந்த பெரிய வீட்டு அந்த பில்லா வந்து புக் பண்ணிடுவாங்க நம்ம விஜய். ஸோ அதை வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்கறதுக்காக காவேரி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வா காவேரி, நீ இந்த வீட்டை ஆசைப்படல, இனி இந்த வீடு உனக்கு தான், இதான் என்னோட பர்த்டே கிஃப்ட் அப்படின்னு சொன்னதும் காவேரி வந்து சந்தோஷப்படுறதா இல்லை துக்கப்படுறதாங்கிறது புரியாம அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு காவேரி, நீ ஆசைப்பட்டதையே நான் உனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கேன், thanks எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டதும், இங்கே பாருங்க, நானெல்லாம் எதுக்கு பிறந்தேன்னே தெரியலைங்க, என் வாழ்க்கையே எனக்கு சரியா அமையல, இப்படியான நிலைமையில எனக்கு இந்த பர்த்டே எல்லாம் அவசியமாங்கிற மாதிரி காவேரி யோசிக்கிறாங்க. காவேரி, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்ன ஆச்சு காவேரி, இப்போவும் சோகமா இருந்தா என்ன அர்த்தம்? இன்னைக்கு உங்க பர்த்டே, இன்னைக்காச்சும் நீங்க சிரிச்சு கலகலப்பா இருக்க வேணாமா? நான் எப்பவுமே காவேரி முகத்துல சிரிப்பு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு பழைய காவேரி வேணும், சிரிங்க அப்படிங்கிறது விஜய்க்காக காவேரி வந்து வேற வழி இல்லாம சிரிக்கிறாங்க. சரி, பிடிச்சிருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்டதும் நம்ம காவேரி வந்து இங்க பாருங்க, நான் ஏன் தான் பிறந்த மாதிரியே இருக்கு விஜய், இப்போ இதெல்லாம் அவசியமா, இதெல்லாம் எதுக்குங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு நம்ம காவேரி சொன்னது. என்ன இது இப்படி பேசுறீங்க, இங்க பாருங்க, நான் சர்ப்ரைஸா உங்களுக்கு கிஃப்ட் பண்ணலான்னு எவ்வளவு ஆசையா இதை கொடுத்துருக்கேன், நீங்க என்னன்னா எதுக்கு என்னத்துக்கு என்ன கேக்குறீங்க, இங்க பாருங்க காவேரி, இனி இது உங்களுக்கானது அப்படின்னு சொல்லி சாவியெல்லாம் கொடுத்ததும் நம்ம காவேரிக்கு என்ன பண்றேனே புரியல. அதெல்லாம் வேணாம் விஜய்ங்கிற மாதிரி மறுக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் மறுத்தா என் மனசு எவ்வளவு பாதிக்கப்படும், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னதும் உடனே காவேரி அந்த சாவியை வந்து வாங்கிக்கிறாங்க விஜய்க்காக. ஸோ வீட்டை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா காவேரி ஒரு டைம் அதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. இப்போ நம்ம ஆசைப்பட்ட வீடு கிடைச்சிருக்கு, அது கிடைச்சும் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம போயிடுச்சு, கிடைச்ச வாழ்க்கையும் வந்து நாசமா போகுது, இப்போ நான் என்னதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல இருந்தே அழ ஆரம்பிக்கிறாங்க.